உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஜனவரி மாதம் வந்தாச்சு. 2025 புத்தாண்டு நிறைய பார்த்துட்டோம். 2065 புத்தாண்டு பலன்கள் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பிரித்து சும்மா கீழ் கீழ்னு கிழிச்சாச்சு. போர் அடிக்குது குருஜி, போதும் விட்டுருங்க. 2025 ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த ஜனவரி மாத பலன்கள் என்ன? இந்த ஜனவரி மாதத்திலே 2025 ஜனவரி மாதத்தில் என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னா, நிறைய விஷயம் நடக்க போகுது. இந்த மாதம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு போகிறார், தனுசுலேருந்து மகரத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் புத பகவான் மகரத்துக்கு போகிறார். இதெல்லாம் நடக்கட்டும். ரிமார்க்கபிள் சேஞ்சஸாக ரெண்டு நடக்குது. ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ்ஸு. அது என்ன மைனஸு? வருகின்ற 18ஆம் தேதி, ஜனவரி 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம். அந்த ஆள் வக்கரானா எனக்கு என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் வக்கரமானாலும் அதனுடைய பலன்களை மாற்றி செய்யும். ஒரு விஷயம் நமக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குது, அது வக்கரம் ஆயிடுதுன்னா அந்த அனுகிரகம் கிடைக்காம போயிடும். ஸோ அது ரொம்ப நோட்டபுள் பாயிண்ட் அது. ஸோ அப்போது செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பவர் வக்ரகதி அடைந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். எப்போ? 18ஆம் தேதி. அதே மாதிரி இந்த மாதம் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலே உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உச்சமானா என்ன ஆகும்? முத்தம் முத்தம் முத்தமா ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாருக்கும், உலகத்துக்கே ரொமான்ஸ் தான் சார். சுக்கிர பகவான்லாம் உச்சமாயிட்டார்னா கடலுக்கு காதல் வந்தால் கரை ஏறி வந்தால் போதும். சுக்கிரனுக்கெல்லாம் காதல் வந்ததுன்னா அப்படி காதல் வரும். ஸோ இந்த இரண்டு ப்ளஸ்ஸும், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, இதை இரண்டும் சேர்ந்து ஜனவரி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகிறது, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சார், நம்ம ராசி பலனுக்குன்னே ஒரு ரிமார்க்கபிள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நமக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. உலகம் பூரா பிகைன் பக்திக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாம் உண்மைகளை மட்டும்தான் வெளிச்சமிட்டு சொல்லுகிறோம். அதை வலிக்காத மாதிரி, ஒரு ஆப்ரேஷனே பண்ணாலும் வலிக்காத மாதிரி அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறோம். அதனால தான் பிகைன் பக்திக்கு உலகம் ஃபுல்லாக இத்தனை நேயர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, பக்திக்கு பிஹைண்ட், பிஹைண்டுன்னா என்ன? இதற்கு பின்னாடி, பக்திக்கு பின்னாடி என்ன இருக்குது? நம்மளுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது, நம்மளுடைய முயற்சிகள் இருக்குது. அதை பற்றி பேசுவது தான் இந்த பதிவின் நோக்கம். ஆக இதில் நாம் இரண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, மீண்டும் சொல்லுகிறேன், ஜனவரி மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற செவ்வாய் வக்கிரம் மிதுனத்திலிருந்து மிதுன ராசியில் நடக்கப் போகிற, கடகத்திலிருந்து மிதுனம். அதே மாதிரி ஜனவரி மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல வேண்டிய சுக்கிர பகவானுடைய உச்சம். இது ரெண்டும் என்ன செய்ய போகுதுங்கிறத பார்த்துடலாம்.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் வக்கர பயிற்சி, அதே நேரத்தில் சுக்கிரன் உச்சம். யார் சார் உலகத்தில் எவனுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது நடக்கும் சார். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? சிம்மராசிக்கு ஒரு நல்லதெல்லாம் நடக்க போதா? கண்டிப்பாக நடக்கும் சார். சார் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கு ஏதாவது கெடுதல் நடக்கும்போது மைண்டு உடனே விட்டுறீங்க. திரிசா இல்லைன்னா திவ்யா, அவ்வளோதான். இதை மனசில் வச்சுக்கங்க எப்பயுமே. சனி பகவான் காப்பாற்றலைன்னா குரு பகவான் காப்பாற்ற போகிறார். என்ன கொஞ்சம் ஒரு 2 மாதம் வெயிட்டிங் பண்ணும், அவ்வளோதானே. வரப்போகிறார், காப்பாற்ற போகிறார். அவரும் காப்பாற்றலைன்னா செவ்வாய் பகவான் காப்பாற்ற போகிறார். எவனோ ஒருத்தன் நம்மளை காப்பாற்றுவான், don't worry sir. இந்த உலகத்தில் மரத்தை வச்சவ தண்ணி ஊற்ற அந்த மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும். சிம்மராசியில் உங்களை பிறக்க வச்சிட்டார், உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்து தானே ஆகணும். அதானே கடவுளோட வேலை, வேற என்ன வேலை? இந்த கிரகம் கொடுக்கலன்னா அந்த கிரகத்தை வச்சு காம்பன்சேட் பண்ணிடுவார். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நீங்கள் சிரிச்சுட்டே இருக்க போகிற மாதம். நல்லா சிரிச்சுக்கிங்க இப்பயே. ஏன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அஷ்டம சனி வருது. அதுக்கப்புறம் நம்ம நினச்சாலும் சிரிக்க முடியாது. இந்த ஒரு மாதம் நீங்கள் ஜாலியாக சிரிச்சுக்கிங்க. ஏன்னா இப்பயே எறும்புகள் எப்படி குளிர்காலத்திற்கு உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ அதே போல் மார்ச் மாதம் வரக்கூடிய அஷ்டம சனிக்கு ப்ரிப்பேர் ஆகி ரெடி ஆகிக்கிங்க. இப்பயே வேலையில் கன்ஃபார்மாக ஒரு வேளை அப்பாடா இன்னும் 2 வருஷத்துக்கு இந்த சீட்டை விட்டு எந்திரிக்கூடாதுடா, எவன் கேட்டாலும் இனிமேல் நம்ம தான் ஏறிட்டுன்னு உட்காந்துடணும். எவன் கேட்டாலும் இதாண்டா நம்மளுதுன்னு உங்களுக்கான சீட்டை உருவாக்கி உட்காந்துருக்கேன். அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக, அப்பா இது நம்ம இந்த இதை மட்டும் விடக்கூடாதுடா, விட்டா நம்ம பொழப்புக்கு பெருமைக்கு ஆபத்து வந்துருண்டா சுனாம்பனா அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் செவ்வாய் வக்கரம் அடைகிறார். அதனால் என்ன ஆகும்? 4 9 கூடிய செவ்வாய். சார் பொதுவாக 4 9 கூடிய செவ்வாய் வக்கரமானா பிரச்சனை தானே. 4ன்னா என்ன? வீடு மாடு மனை, அது கிடைக்காம போயிடும். பெருமை புகழ் இதெல்லாம் கிடைக்காம போயிடும். உயர்கல்வி உயர் பதவி கற்பு இதெல்லாம் பிரச்சனைங்கிறது ஆபத்து தானே. அதை போய் நல்லதுன்னு ramji சார் சொல்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க. 4 குடையவன் 9 குடையவன் வக்கரமாகிறது தப்பு தான். ஏன்னா 4ங்கிறது உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் உயர்கல்வி உயர் பதவி இது எல்லாமே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் செவ்வாய் ஒன்றும் உங்களுக்கு நல்லவெல்லாம் கிடையாது. சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி. பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன், கெடுதலை மட்டுமே செய்பவன் செவ்வாய். அந்த செவ்வாய் வக்கரமாயிட்டார்னா ஐயையோ நாட்டாம டீச்சர் அதை நான் பார்த்துட்டேன் டோய் அப்படிங்கிற மாதிரி ஐயையோ நம்மளுடைய செவ்வாய் வந்து கெட்டு போயிட்டானே, ஒரே சந்தோஷம்தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்குடையவன் வக்கரமாயிட்டார்னா இந்த ஆளுக்கு இவர் வக்கரமாகிறது சார். நம்ம எதிரி இருக்கா சார், எதிரி உடம்பு சரியில்லாமல் ஒரு வருஷம் ஆஃப்லைனில் இருக்கான் சார், சந்தோஷம் தானே, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பான். இவன் நல்லா இருந்தானா என்ன பண்ணுவான், நமக்கு எதிராக கடையை போட்டு நான் தோசை கடை வச்சா இட்லி கடை வைப்பான், நான் ஒன்று பண்ணால் இவன் ஒன்று பண்ணுவான், நமக்கு நம்மளை டென்ஷன் பண்ணினே இருக்கானா இல்லையா. இப்போ இவன் இல்லை, சந்தோஷம் போயிட்டு வராஜா, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வாயா, நான் ஒரு வருஷத்தில் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி உங்கள் எதிரி ஒழிஞ்சு போயிட்டான்.
4, 9 கூடிய சார் ரெண்டு விஷயந்தான். இப்படி சொல்கிறதுனால தப்பாக எடுக்காதீங்க. என்ன சார் எதிரி கூட சண்டை போட்டு ஜெயிப்பீங்கன்னு பார்த்தா எதிரி போயிட்டான்னு சந்தோஷப்படுறீங்க. சார் நல்லா புரிஞ்சிங்க, சண்டை போடுறதுலாம் இப்போ டைம் கிடையாது. அவன் அவனுக்கு இருக்கிறதுக்கு நேரமே கிடையாது. ஏன் இவன் கூட உட்காந்து சண்டை போடுறதுக்கு வேறு எனக்கு நேரம் இருக்கா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், உடம்புக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம், அல்லது உடம்பை விட்டு கெட்டது போனால் சந்தோஷம். ரெண்டுமே சந்தோஷம்தான். நம்ம நல்லா இருந்தாலும் சந்தோஷம், நமக்கு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலும் சந்தோஷம். நான் பாட்டுக்கு நிம்மதியாக சின்னதாக ஒரு வாழ்க்கை, 3 வேளை சாப்பாடு, மாதம் ஆனால் சம்பளம், சின்னதாக ஒரு வண்டி, சின்னதாக ஒரு வீடு வாங்கி நான் பாட்டு நிம்மதியாக இருக்கேன். இவங்க யாராவது நம்மளை திருஷ்டிப்பட்டு திருஷ்டிப்பட்டு என்னது நீ இப்படி இருக்கியா அப்படி இருக்கியான்னு சொல்லி சொல்லியே இது விளங்காம. அப்போ எதிரிகள் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை கிடைக்கும். 4, 9 கூடிய செவ்வாய் வக்கரம் பெறுவதால் அதை பிளெஸ்ஸிங்காக கொடுக்க ஆரம்பிச்சுறாரு செவ்வாய். ஏன்னா எதிரி கன்ஃபியூஸ் ஆகி நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் எதிரியாக வந்தவன் இறைவன் என்ன பண்ணிட்டாரு, உன் வேலை பிளஸ் பண்ணுறதுன்னு அவனை குழப்பி விட்டாரு. இப்போ அவன் என்ன பண்ணுறான், நாளை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடான். எப்படி என்ன ஆகும், வேன், லேண்டு, வீடு, வண்டி, வாகனம், உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், உங்கள் கம்பெனியில் உங்களுக்கான சீட்டு இப்போ முடிவு பண்ணிக்கிங்க. உங்கள் சாமர்த்தியம்தான். மந்திரங்கால் மதிமுக்கால்னா மகனே உன் சமத்து. நமக்கு வந்து வாய்ப்பு தான் வரும், அதை அழகாக உட்கார வச்சுக்கிறது நம்ம சாமர்த்தியம். நம்ம விட்டோம்னா சார், நம்ம குனிஞ்சால் நம்மளை தாண்டி ஜம்ப் பண்ணி போயிட்டே இருப்பாங்க சார். உலகம் உங்களுக்காக யாரும் வெயிட் பண்ண போகிறதில்ல. உங்கள் சீட்டை நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த சீட்டில் உட்காரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அப்ளிகேஷன் வச்சுட்டு 10 பேர் ரெடியாக இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நம்ம சீட்டு நம்ம சீட்டு தான், அதில் உறுதியாக இருங்க. ஸோ அப்போ 4, 9 கூடிய இது ஒன்று. ரெண்டாவது, சிம்மராசிக்காரர்களுக்கு 3, 10 கூடிய சுக்கிரன் உச்சம். அடடா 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 மழடா அடமழடா. காரணம் 3, 10 கூடிய சுக்கிரன் உச்சம்னா சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு மீடியாக்காரர். 3, 10 கூடிய சுக்கிரன் தொழில்காரர். இவர் உச்சம் பெறுவதால் சிம்ம எழுதி வச்சுக்கோங்க, ஜனவரி மாதம் எண்டு பிப்ரவரி மாதத்துக்குள்ளே வேலையை விட்டு போயிடுவீங்க. பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்க போகுது. நீங்கள் வேலை விட்டு போகிற நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு இதுதான் நேரம். வேலையை விட்டு போக போகிறீங்க. பெரிய இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் என்னது அங்கே கிடச்சிருச்சா அப்படின்னு எல்லோரும் வியக்கிற அளவுக்கு வேலை கிடைக்கும். 3, 10 கூடியவன் உச்சம் பெறுகிறான். முக்கியமாக மீடியாவில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம், முக்கியமாக யூடியூப்பு, முக்கியமாக சினிமா படம், டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது போன்ற பெண்களோட ஆடைகள், கார்மெண்ட்ஸு, மகிழ்வுந்து போன்ற விஷயங்கள் செய்பவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அமையும். சிம்மராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பு, தொழில் வளர்ச்சி, மேன்மை போன்றவையெல்லாம் கிடைக்க போது செம்மையாக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. காரணம் என்ன, ஒரே விஷயம் என்னென்னா சுக்கிரன் உச்சம். இந்த சுக்கிரன் யாருன்னா அது தொழில்காரகன் மட்டுமல்ல, உங்களுக்கு புகழுக்கு அதிபதியும் அவர் தான். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சரித்திரம், ஒரு பெரிய ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட்டை பண்ணி எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க.
சூப்பரா தம்பி, அருமையாக பண்ணுறடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேர் எடுப்பீங்க. அதனால் ரொம்ப நல்ல மாதம், சிறப்பான மாதம், மகிழ்ந்து கொண்டாட போகிறீங்க. ஸோ தொடர்ந்து கேட்டே இருக்கணும் போல இருக்கு குருஜி, பேசிட்டே இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா மாஸ், நமது ஸ்ரீமடத்தில் உலக விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தினசரி ஹோமங்களும் யாகங்களும். இனிமேல் கேரளா போக வேண்டாம், தமிழ்நாடு வந்தால் போதும். விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் ஸ்ரீமடத்தில் தினசரி யாகங்களும் ஹோமங்களும் நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு உங்களுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கோங்க. என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.